தூத்துக்குடியில் கியூப் விளையாட்டில் இரண்டு கைகள் மற்றும் காலை பயன்படுத்தி 3 கியூப்களை 18 வினாடிகளில் செய்து ஒன்பதாம் வகுப்பு மாணவன் நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றார். தூத்துக்குடியைச் சேர்ந்தவர் நித்திகேஷ் ஆவார். இவர் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் சிறுவயது முதலே கியூப் விளையாட்டில் தனி ஆர்வமுடன் பங்கேற்று பல்வேறு உலக சாதனைகளை படைத்துள்ளார். இந்நிலையில் கியூப் விளையாட்டில் 3 கியூப்களை இரண்டு கைகள் மற்றும் கால்களை கொண்டு 18 வினாடிகளில் செய்து இதற்கு முந்தைய கின்னஸ் சாதனையை முறியடித்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இச்சாதனை படைத்த மாணவன் நித்திகேஷை ஏராளமானோர் பாராட்டி வருகின்றனர்.
நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் ஆல்ரெடி எடுத்திருக்கேன். திருப்பியும் 18 செகண்டில் பிரமிடில் கால்லையும் ரெண்டு கையிலையும் பண்ணியிருக்கேன். அது எடுத்ததுக்கே எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
சிபி ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர் நித்திகேஷ் அவர்கள் வந்து கடந்த 2 வருஷமாக நம்ம அகாடமியில் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. செஸ் அண்ட் கேரம் நம்ம இது வரைக்கும் பயிற்சி கொடுத்துட்டு இருந்தோம். நித்திகேஷ் அவர்களால் தான் நம்ம அகாடமிக்கில் கியூப் முத முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆச்சு. அவரோட கியூப் திறமையை பார்த்து நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டில் நான் அம்பாசிடராக இருக்கேன். ஸோ அதை எங்கள் டேரக்டர்ஸ் நாங்கள் அப்ரோச் பண்ணி லாஸ்ட் இயரே செஸ்ஸும் கியூபும் வச்சு ஒரு ரெக்கார்ட் பண்ணோம். இந்த வருஷம் வந்து இன்னும் கடினமான முயற்சி எடுக்கலாம்னு சொல்லி பயிற்சி எடுத்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் ரெண்டு கையிலையும் கால்லையும் பண்ண 3 கியூப் அட் அ டைமில் சால்வ் பண்ணுற ரெக்கார்டை இந்த வருஷம் நாங்கள் பிரேக் பண்ணியிருக்கிறோம். அடுத்த வருஷம் இன்னும் எஃபெக்டிவான ரெக்கார்ட் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.